எதிர்பார்ப்பு எப்படிதான் இருக்கு?
நான் இன்னும் படமே பார்க்கலைங்க. இல்லை, இது ரெட்ரோ படம் கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கும்னு கேள்விப்பட்டேன். அண்ட் ஆப்வியஸாக கார்த்திக் சுப்புராஜ் சார் படம் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். இது வந்து மேஜராக வந்து சூர்யா சார் எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணிருக்காரு. அதில் ஒன் ஆஃப் the விஷயம் இந்த இப்போ காலையில் இங்கே ஒரு 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது. அண்ட் அது பரமோன் அதை வந்து முன்னாடிலேருந்து சொன்னார். ஸோ என்னால் முடிஞ்சது அந்த விஷயத்தில் ஒரு குட்டி ஒரு பங்காக இருக்க முடியும். ஸோ அதுக்காக தான் மேஜராக வந்தேன். நான் திருப்பி இன்றைக்கி நைட் ஷோ தான் வந்து படம் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு தான் மேஜராக வந்து இப்போ அங்கே டப்பிங் ஒர்க் போயிட்டு இருக்கிறதால கொஞ்சம் அது வேலை இருக்குது.
அப்படியே நீங்களே சொல்லிட்டீங்க, கூலி அப்டேட் கொடுத்துருங்க.
கூலி அதுதான். இல்லை, நான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன். ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்கேன். நான் கார்த்திகிட்ட எப்போ அவரை பார்க்கும்போதெல்லாம் கேட்டிருப்பேன் எப்படி வந்துட்டு இருக்கு என்ன ஏதுன்னு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதில் அசோசியேட் ஆயிருக்காங்க. என்னோட கார்த்திக் சுப்புராஜ் சாரோட டீமில் இருக்கவங்க பாதி பேர் என் படத்துலையும் நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் அப்பப்போ அப்டேட்லாம் கேட்டுப்பேன். நான் வெயிட் பண்ணுற படங்கள்ல ஒன் ஆஃப் the படம் இது. ஸோ இன்னைக்கு நைட் நான் பார்த்துருவேன் கண்டிப்பாக.
கூலி அப்டேட், கூலி அப்டேட்.
ரெட்ரோ மாதிரி பிளட் ஷெட் மூவிஸ் ரிலீஸ் ஆகுது, டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு மூவிஸ் ரிலீஸ் ஆகுது. இப்போ இருக்க இண்டஸ்ட்ரிக்கு எது வந்து ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? எது இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க?
மக்கள் எதை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதான் இல்லை, ரெண்டுமே நம்ம வச்சிடுறோம். ரெண்டுமே சென்சார் அப்ரூவ் பண்ணிடுது. ஸோ ரெண்டுக்குமே டிக்கெட் வாங்கிட்டு மக்கள் உள்ளே போகிறாங்க, அவங்க பார்க்கணும். அண்ட் ரெண்டாவது எல்லா படங்களுமே வரணும், எல்லா படங்களும் ஜெயிக்கணும்ல.
லோகேஷ் கனகராஜ் சூர்யா கூட்டணி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக ரோலெக்ஸ் இருக்குல்ல. ஸோ அதுக்கு
அப்படியே கூலி அப்டேட் சொல்லுங்க.
கூலி அப்டேட் உங்களுக்கெல்லாம் தெரியுமே, ஆகஸ்ட் 14 படம் ரிலீஸ்.
சார், ரோலெக்ஸ் எப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க சார்?
ஸோ இல்லை, அது எல்லாமே எப்போங்கிறது இன்னும் தெரியாது. அடுத்து சாரோட கமிட்மெண்ட் இருக்குது, என்னோட கமிட்மெண்ட் இருக்குது, இமீடியட்டாக கைதி 2 படம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்போங்கிறது ஒன்று இருக்குது. பட் ஆனால் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், அது பண்ணுவோம்.
சார், சோஷியல் மீடியால இருந்து பிரேக் எடுத்துக்கிறதா சொன்னீங்க, இந்த படத்துக்கு அதுக்கு ஏதாவது ட்வீட் பண்ணுவீங்களா சார்?
இல்லை, நான் பிரேக் எடுத்துக்கிறதுக்கு ஒரே காரணமே இதுதான். அது உங்களுக்கே தெரியும்ல, ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்கும். அது ஒர்க் ப்ராக்ரஸை கொஞ்சம் பயங்கரமாக பாதிக்கும். அண்ட் இடையில ஸ்ரீயை பற்றின நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது எதுவுமே என்ன நிறைய பாதிச்ச விஷயம். ஸோ நான் கொஞ்ச நாள் ஒரு 3 months படம் முடிய வரைக்கும் பிரேக் எடுக்கணும் சார்.
சார், அவரோட ஸ்ரீயோட உடல்நிலையை நீங்க பாத்தீங்களா சார்?
சார், அவரை பாத்தீங்களா சார்?
இல்லை, அது இன்னொரு பேட்டியில் சொல்லுவோம். இது வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம், வேற ஒரு படம். நல்லா இருக்கா ஸ்ரீ, நல்லா இருக்கா. Okay, thank you.
Okay sir, thank you.
Very excited, very excited, very excited.
Sir ஒரு நிமிஷம், எக்ஸ்பெக்டேஷன் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. ஃபேன்ஸ்லாம் பயங்கர எக்ஸைட் பண்ணிட்டு இருக்காங்க. I am so eager to watch along with fans. ஆமாம்,
ஸோ ரெட்ரோ ஸ்டைல்ல எல்லாமே இருக்கு. ரெட்ரோ அதாவது சுண்டை நினைக்கு இந்த மாதிரியான சூர்யா எதிர்பார்க்கறோம்னு சொல்றாங்க. எப்படி சூர்யா எப்படி பார்க்கலாம்? சூர்யா எப்படி பார்க்கலாம்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். செமையாக பார்க்கலாம், செமையாக பார்க்கலாம், செமையாக இருக்கும். படம் பார்த்துட்டு
படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க?
வந்து பேசலாம்.
ஹாய் காய்ஸ், படம் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக படம் நல்லாயிருக்கும். சூர்யா சாருக்கு இது ஒரு திருப்பு முனையாக பக்காவாக அமைஞ்சிருக்குது படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக அந்த படம் வந்து பயங்கரமாக தேட்டரில் எல்லா தேட்டர்லையும் சூப்பராக ஓடுங்க. படம் வந்து அப்படி இருக்கும். சாரு வந்து இன்னும் அதிகமாக இந்த படத்தை பாருங்கள். அவருக்காக ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன இடத்துல இருக்கேன். நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்க்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள்.
கார்த்திக் சுப்புராஜ் சாரோட இயக்கத்துல எப்படி இருக்க போகுது?
கார்த்திக் சுப்புராஜ் சார் வந்து செம்மையாக அவர் பண்ணுற படம் எல்லா படமும் ஏதாவது ஒரு தகப்பனை வந்து சகாப்தம் உண்டாக்கும். இந்த படமும் அப்படி தான் நினைக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய வெற்றி இந்த படம் அவருக்கு.
ஒரே வேர்ட்ல ரெட்ரோ பத்தி
ரெட்ரோ அப்படின்னா நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். Thank you. கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். படம் வந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா நல்ல வெற்றிகரமாக ஓடும் படம். ஒன்றும் பாருங்கள். Thank you. நான் இதில் ஒரு சின்ன சாங் மட்டும் தான் வருவேன். கண்ணாலேயே கண்ணோடு மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி, உன்னோட நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி. இந்த பாட்டு சூப்பராக இருந்திருக்கு. படத்தில் இந்த பாட்டை பாருங்கள், வெற்றிகரமாக இருக்கும். Thank you, நன்றி. Thank you.
சாருக்காக காலையில இருந்து வந்திருக்கீங்க, ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமா ஆமா, very happy, very excited to see the film. இதோ என் பொண்ணு பெரிய தீவிர ரசிகை, சூர்யா ஃபேன். அவளுக்காகவே கஷ்டப்பட்டு புக் பண்ணி வந்திருக்கோம்.
சூப்பர். சூர்யா சாரோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம், லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இதுதான், first day first show.
Okay, இந்த மூவில என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
Only for Suriya sir eyes தான் வந்திருக்கிறதே, வேற எதுவுமே ரீசன் இல்லை.
ஓகே, கார்த்திக் சுப்புராஜ் சார் டைரக்ஷன்ல சூர்யா சார் வந்து எந்த மாதிரி இருப்பாரு ஸ்க்ரீன்ல அப்படின்னு நினைக்கிறீங்க?
மாஸ் ஆல்வேஸ், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப செம்மையா வந்து பயங்கர பாசிட்டிவா இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ல பார்த்து தெரிஞ்சிருக்கும் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ரிலாக்ஸாக இருக்காரு, கேட்கலாம். ஸோ சார், இந்த படம் எப்படி இருக்க போகுது? சூர்யா சார் ஃபேனா?
ரொம்ப எக்ஸைட்டடாக வந்தோம். பட் செலப்ரேஷன் இல்லை. ஆனாலும் நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாமல் வந்து எங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த செலப்ரேஷனை பண்ணி இன்னைக்கு உள்ளே போய் செலப்ரேஷன் பண்ண போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. OG சிங்கம் யாரு-னு இன்னைக்கு தெரியும் ப்ரோ.
சூர்யா சார் அப்படின்னா ஒரே வார்த்தையில என்ன சொல்லுவீங்க?
சூர்யா சாருனாலே அன்பு தான் ப்ரோ, லவ் தான். நெகட்டிவ் இல்லாத ஒரே ஒருத்தர்னா அது சூர்யா மட்டும்தான்.
ஓகே சார், சூர்யா சார் என்ன சொல்லியிருந்தாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி அந்த உள்ள நாங்கள் யார் அப்படின்றது ஸ்க்ரீனில் காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. All the best bro.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் bro.
படம் பார்த்து முடிச்சோன்னே வந்து ரிவ்யூ சொல்றீங்க. Okay sir.
சொல்லுங்க bro.
So hi bro. So Suriya sir ஒரு ரெட்ரோ மூவி, ஸோ எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
Hi hi bro.
என்ன மாதிரி இருக்க போகுது படம்?
நாங்கள் படம் ரொம்ப மிக்ஸ்டாக ஒரு லவ் ஜானர் சொல்லியிருக்காங்க. லவ் ஜானர் தாண்டி ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் காமிச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே எதிர்பார்த்து வந்திருக்கோம். லோகேஷ் கனகராஜ் வந்திருக்காங்க, அப்புறம் டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் வந்திருக்காங்க. எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி செலிப்ரேஷன் நல்லா பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுக்கும் நம்புகிறோம். இந்த மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் வருவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. Thank you.
Okay, நம்ம Pooja Hegde and Suriya sir combination எப்படி இருக்க போகுது?
ஆக்சுவலாக சூர்யா எப்போவுமே ஒரு லவர் பாய் கேரக்டருக்கு சூப்பராக சூட் ஆவார். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் அந்த லவர் பாய் ரோலில் பார்க்குறோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். படம் பார்த்துட்டு வந்து பேசுகிறோம். படம் பார்க்கறதுக்கு முன்னாடி பேசக்கூடாது, பார்த்துட்டு வந்து பேசுகிறோம்.
எல்லாருமே சூர்யா சாரோட ஃபார்முலாவை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ்
இல்லை.
அளவுக்கு பயங்கரமாக இருக்க போகுது.
தெரியலண்ணா, இன்னும் பார்க்கவே இல்லைண்ணா. போனாதானே தெரியும்.
சூர்யா சாரோட ஃபேனா நீங்க?
சூர்யா பிடிக்கும், அங்க இருக்காங்க ஃபேன்.
கேள்விப்பட்டேன். சாரோட படம் எப்படி இருக்க போகுது?
நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கார்த்திக் சுப்ராஜ்க்காக வந்திருக்கேன். எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் படம்னா ரொம்ப பிடிக்கும்ன்றதுக்காக வந்திருக்கேன்.
ஸோ ட்ரெய்லரில் எப்படி இருந்தது படம் பார்க்கறதுக்கு?
நாளை நாயகி.
ட்ரெய்லர் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. So I am waiting, eagerly waiting. இப்போ உள்ள வர போகிறதுக்காக அப்படியே காத்துட்ருக்கோம், தீயா காத்துட்ருக்கோம்.
Pooja Hegde and Suriya sir combination எப்படி இருக்க போகுது ஸ்க்ரீன்ல?
தெரியல, ரொம்ப ஈகராக. கனிமா சாங்கே ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ இது வந்துட்டு இன்னும் ஈகராக வெயிட்டிங். இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, சட்டில் ரொமான்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு.
Super, thank you.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவர் நிறைய பேசணும்னு இருக்காரு.
சூர்யா சார்னா எனக்கு உயிர். ஆனால் நான் சூர்யா ஃபேன் இல்லை ஆக்சுவலாக. ஸோ தளபதி
சூர்யா உயிர் ப்ரோ எனக்கு.
பூஜாக்காக போறோம். நாங்க பூஜாக்காக போறோம்.
ப்ரோ நாங்க சுபு மாம்ஸ்க்காக போறோம்.
எல்லாத்தையும் கட் பண்ணி ப்ரோ. ஆக்சுவலாக வேற லெவலில் வரப்போகுது. போய் பார்த்துட்டு நாங்கள் வந்து சொல்கிறோம்.